நாங்கள் அரசியல் செய்ய வந்திருப்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க.
வெளிப்படையான அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து
புதியதோர் சமூகம் படைப்பதுதான் புரட்சி.
நாங்கள் எம் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். 8 கோடி மக்களோடு இணைந்து தேர்தல் களத்திலே நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம்.
ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை.
அழுவதனால் எதையும் அடைந்துவிட முடியாது.
தூறல்களால் பயிர்கள் விளையாது.
எம் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் மைக் சின்னத்துக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார் அப்படின்றது பரவலாக எல்லா இணையமும் அதை பற்றி பேசியாச்சு. நிறைய பரபரப்பாக ஓடிட்டுருக்கு, பார்த்துருப்பீங்க. வழக்கம் போல் எல்லாத்துக்குமே உடனுக்குடனாக முந்திக்கிட்டு இது இப்படி தான் அப்படி தான்ற மாதிரி ராவணா இருக்காது, நிதானிக்கும், கொஞ்சம் யோசிக்கும். என்ன நடக்குது இதில் அப்படின்னா, பொதுவாகவே நடிகர் விஜய் எப்போவுமே ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்களுடன் தான் அவர் நெருக்கமாக இருப்பார், அணுக்கமாக இருப்பார். தொழில் பாதித்து விடக்கூடாது என்பதில் ரொம்பவும் கவனமாக இருப்பார். அவர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து யோசிக்காமல் கொள்ளாமல்லாம் அவர் படத்துக்குள்ளார சில விஷயங்களை வைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டார், இறங்க மாட்டார் அப்படின்றது பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ ஒரு படத்தினுடைய முன்னோட்டம் வந்துருக்குது, பாடல் முன்னோட்டம். அதில் தான் மைக்கு சின்னத்துக்கு ஆதரவு கேட்டதாக வந்து வந்த ஒரு பெரிய விஷயம் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. இது உண்மைதானா அப்படின்னு நம்ம சில விஷயங்கள் நுணுக்கமாக வந்து பார்க்குறப்ப அதில் அவர் சொல்ல வர்றாரு, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா. அதுதான் பார்ட்டி ஒன்று தொடங்க போகிறேன், அதிரடி கிளப்ப போகிறேன், கேம்பெயினை தான் திறக்க போகிறேன், கையில் மைக்கை எடுக்க போகிறேன். இதுதான். இது கிட்டத்தட்ட அவர் முன்கூட்டியே வந்து இந்த படங்கள் பாடல்லாம் எடுக்கப்பட்டது, திட்டமிடப்பட்டது. விரைவில் அவர் கட்சி ஏற்கனவே தொடங்கிட்டார், எல்லாம் பண்ண போகிறார். விரைவில் தேர்தல் முடிந்த பிறகு வந்து அவருடைய அரசியலுக்கான பிரவேசத்தை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. பிரம்மாண்டமான ஒரு மேடை மதுரையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த மதுரையில் அரசியல் கட்சியை வந்து அவர் தொடங்க போகிறதா சொல்லி அதுக்கான வேலை திருச்சி மதுரைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. மதுரை தான் அது. பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பேர், சில பேர் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை அழைப்பதற்கும் அவர் திட்டமிட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்குது. ஒரு பெரிய மாநாடு ஒன்று போட்டுட்டு அதில் தான் ஒரு பிரச்சாரத்தை, அந்த மாநாடு அந்த மைக்கை கையில் வச்சு தொடங்குறதே பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாரு. அதுதான் சொல்ல வர்றாரு, நான் மக்கள்கிட்ட நோக்கி போகட்டுமா, பிரச்சாரம் பண்ண தொடங்கட்டுமா அப்படின்றத அவர் கேட்க வர்றாரு. அவருடைய கொள்கை அது இதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் தமிழனுடைய அந்த கொள்கை வரைவு இருக்குதுல்ல, அதிலேருந்து நிறைய அடிப்படை அரசியல் மாற்றம்ன்றதுன்றது தான் சில விஷயங்கள்லாம் எடுக்கிறாரு. ஒரு கிட்டத்தட்ட அதை ஒட்டின மாதிரியே தான் அவரும் சவாரி செய்வார்னு நினைக்கிறேன். ஆனால் புதுசாக ஒன்றும் இல்லை, இருக்கிறதுக்கான பெரிய மாற்று அரசியல் அறிக்கையை வந்து தேர்தல் அறிக்கையோ அல்லது இந்த அரசியல் அதிகாரத்துக்கான மாற்று அரசியல் அறிக்கைன்றதை naam tamilar கட்சி மட்டும்தான் அந்த மண்ணில் வந்து வச்சிருக்குது. அதை தாராளமாக சொல்லலாம். அதுக்கு வந்து மிகைப்படுத்தி சொல்கிறன்றதோ அல்லது ஜால்ரா அடிக்கிறன்றதெல்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் 49 தொடங்கின இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முதல் அரசியல் கட்சி, இந்த பெரியார் என்ற இயக்கத்திலிருந்து தொடங்கின அந்த காலகட்டத்திலிருந்து இன்று தேதி வரைக்கும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரசியல்னா என்ன அப்படின்னு இது வரைக்கும் சொல்லாமல், தேர்தல் என்றாலே இவன் அவன் பொண்டாட்டி, அவன் இவன் பொண்டாட்டி, இவன் இந்த விஷயம், நீ பணம் சம்பாரிச்ச நான் சம்பாரித்தேன், நீ யோக்கியமா நான் யோக்கியமா, அப்படி தான் போயிட்டே இருக்க ஒழிய, இங்கே இருக்கக்கூடிய மலை திருடப்படுவதையும் ஆற்று மணல் திருடப்படுவதையும் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதையும் உன்னுடைய சுற்றுச்சூழல் மோசமாகி கொண்டு இருப்பதையும் இதற்கு மத்தியில் தான் இந்த சமூகம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எப்படியான எதிர்காலத்தை இந்த சமூகம் இளைய தலைமுறை கையில் எடுக்கப் போகிறது, அல்லது இளைய தலைமுறைக்கு நாம் என்ன கொடுத்து விட்டு செல்ல போகிறோம் அப்படின்ற ஒரு அரசியலை பேசின ஒரே ஒரு மனிதர் Seeman. இந்த கட்சி naam tamilar கட்சி. அதை ஒட்டி தான் நடிகர் விஜயும் வராரு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பாட்டை வந்து இப்போ ஏன் வச்சார் அப்படின்னா, தேர்தலுக்கு இன்னும் ஒரு 3-4 நாட்கள் இருக்குது, 5 நாட்கள் இருக்குது. தேர்தலுக்கு முன்பாக அந்த பாட்டு ஏன் வைக்கிறேன்னா அங்கே ஒரு விஷயம் இருக்கிறது. அவர்களுக்குள்ளாக சமீபமாக விஜய்க்கு வந்த நெருக்கடியான காலகட்டங்களில் Seeman வந்து தவறாமல் குரல் கொடுத்துருக்கிறார். நிறைய படங்கள் தொடர்ச்சியாக அவருக்கு வந்து நெருக்கடி கொடுத்துருந்தது. கடந்த முறை வந்து இதே பிரதானமாக இருக்கக்கூடிய சிவப்பு பூதம் வந்து அவரை வந்து விழுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய நெருக்கடிகள்லாம் கொடுத்து அப்புறம் அது பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சது. இப்படிலாம் நிறைய அவருக்கு நெருக்கடி வரும்போதெல்லாம் Seeman வந்து பக்கபலமாக இருந்திருக்கிறாரு. அதற்கு ஒரு வேளை ஒரு நன்றி சொல்லும் விதமாக இந்த பாட்டு இந்த நேரத்தில் மைக்கை தான் கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு கொண்டு வந்திருக்கலாம். அது உண்மையிலே அவருடைய அரசியல் கட்சியினுடைய பிரவேசத்துக்காக எழுதப்பட்டது. தொடங்க போகிறாரு, அதை வச்சு தான் அவர் வந்து அரசியலை பிரச்சாரத்துக்கு கிளம்ப போகிறாரு. அதை ஒரு திரைப்பட பாடலின் மூலமாக சொல்ல வேண்டும். ஏன்னா ரொம்ப வெகுஜன மக்கள் மத்தியிட்டு எளிதாக போகக்கூடிய ஒரு ஊடகம்ன்றது திரைப்படம். அதை அவர் பயன்படுத்துகிறார். அது இந்த நேரத்துக்கு போட்டது வந்து naam tamilar கட்சிக்கு பயன்பட்டிருக்குது. அது விஜய் தெரிந்தே தான் செய்திருக்கிறார் அப்படின்றது தான் நமக்கு. பாட்டு என்னவோ படம் என்னவோ அவருக்காக எடுக்கப்பட்டது தான். இந்த நேரத்தில் இது ஏன் வரணும்? இந்த தேர்தல் முடிஞ்சு ஒரு 4-5 நாளுக்கு பிறகு வரதில் ஒன்றும் குறைஞ்சிடாது இல்லை அவருக்கு. ஏன் இப்பொழுது விஜய் அவருடைய பகுதியிலே அதை போடுறாரு, மைக்கை தான் கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு போட்டு அந்த மைக்கு எந்த மைக்கை வச்சுருக்கிறாருன்னா இன்றைக்கி நவீன மைக்கெல்லாம் நிறைய வந்துருச்சு. திரைப்படம் கூட அந்த அதிநவீன யுத்தியில தான் போயிட்டுருக்குது. இருக்கிறப்ப ஏன் அந்த பழைய மைக்கை வந்து வச்சு அந்த படத்தினுடைய ப்ரோமோ அவர் வெளியே கொண்டு வர்றாருனாக்கா, ஏதோ மறைமுகமாக தன்னுடைய ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்கு இந்த சின்னத்துக்கு நீங்கள் போடுங்க அப்படின்றது தான் சொல்ல வர்றாரு. கடந்த தேர்தலின் போது இதில் வந்து ஒரு பெரிய கும்பலுக்கு இந்த இதுதான் பேச வரேன். இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு அரசியல் எரிச்சல் வந்து கிளம்பியிருக்குது ஆளுங்கட்சி தரப்புக்கு. என்னென்னா, அவங்க எப்பவுமே வந்து அவங்களுக்கு எதிராக பிரபலமான நபர்கள் எதனா செய்கிற மாதிரி தொடங்கிச்சுனாக்கா சுற்றி நின்று கூப்பாடு போட்டு ஒரு மாதிரி அந்த அவங்களுடைய வந்து சிறுமப்படுத்துறது, கொச்சப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இப்படி நிறைய செய்துக்கிட்டு இருப்பாங்க. விஜய்க்கு அந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது. அவர் congress உக்கு போனப்போ அப்புறம் ஒரு டைமு திரும்ப வந்து மத்திய அரசில் ஒரு பக்கம் அந்த பக்கம் மாறி மோடி ஆதரவை லைட்டாக எடுத்தப்ப கேஜ்ரிவால் பார்க்க போகிறப்பெல்லாம் இதே இந்த திமுக குடும்பம்லாம் நையாண்டி பண்ணியிருக்குது. அப்புறம் congress போய் பார்த்தப்ப அவர் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கு காரணம் இந்த கூட்டணியோட நம்ம இருக்கிறோம் அப்படின்னு திமுக நினச்சிருக்கலாம். இங்கே எங்கேயும் கொஞ்சம் அலைவாஞ்சிக்கிட்டே இருந்தார். ஒரு அரசியல் ஆதரவு நமக்கு வேணும் அப்படின்னு நெருக்கடிகளுக்குள்ளாக இருக்கும்போது யாருக்குமே இந்த எண்ணம் வரும், குறிப்பாக அவர்களை போன்ற பெரும் செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு. அதனால் நாமளே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற நோக்கம் தான் இப்போ வந்திருக்கிறார். இந்த நிலையில தான் இந்த சர்ச்சை இந்த இது விட்டது. நேற்றுல இருந்து விஜய் படத்துக்கான நெருக்கடி தொடங்கி விட்டது அப்படின்னு திரைப்படத்துறையில் இருக்க கிடைக்கிற சோர்ஸுங்க சொல்லக்கூடிய தகவல். தேட்டர் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கலாம், வெளியிடுறதுல பிரச்சனை இருக்கலாம், நிறைய சிக்கல்கள் இதுக்குள்ளாக இந்த படம் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த பாடலில் வரக்கூடிய விஷயங்களும் இன்னும் இன்னும் சில விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பொதுவாக இந்த அரசியல் விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு தோல் உரிக்கிற மாதிரியான சில வசனங்கள்லாம் உள்ளே இருக்குது. பொதுவாகவே ஆளுங்கட்சிகள்னால் கொள்ளடிப்பாங்க, கொள்ளடிக்கிறத சுட்டி காட்டுற மாதிரி வசனங்கள் வந்தால் நம்மளை தான் சொல்கிறாங்கன்னு அவங்க எடுத்துப்பாங்க. இது எல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு கிடைத்த அந்த தகவல் வந்து ஏற்கனவே எரிச்சலில் இருக்கிறப்ப இந்த மைக்கை தான் கையில் எடுக்க மாட்டோம், இப்போ ஏன் போடணும் அந்த பாட்டு ப்ரொமோஷன் அப்படின்ற ஒரு பெரிய கோபம் விஜய்க்கு அரசியல் நெருக்கடியை தாண்டி தொழில் ரீதியான நெருக்கடியும் தொடங்கி விட்டது அப்படின்றது தான் சொல்ல வராங்க. கடந்த தேர்தலின் போது பார்த்தீங்கன்னாக்கா விஜயை வந்து நல்லா ஏதோ சொல்லி செய்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்ல வந்தாங்க. ஆனால் அவர் எதேச்சியாக தான் அதை செய்திருக்கணும். சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டு போன அந்த காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பிரபலமான அவங்களுடைய குடும்ப ஊடகம், குடும்ப உறவில் இருக்கிற அந்த ஊடகம் வந்துட்டு திரும்ப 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 அந்த ஓட்டு எலெக்ஷனுக்காக வேண்டி அது என்ன அந்த சைக்கிளில் போனதில் கருப்பு சிவப்பு இருந்துருச்சு. அந்த கருப்பு சிவப்பு சிம்பிள் சொல்லிட்டார், திமுகவுக்கு தான் வாக்களிக்க சொல்லிட்டாரு அப்படின்றத திரும்ப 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 சொல்லி அதை பற்றி உடனே இந்த 4 பேர் வந்து சோத்துக்கு அது வேணாம் சொல்லக்கூடாது, இந்த முட்டி சோறு மாதிரி நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு இது என்ன இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதை என்ன நினைக்கிறீங்க, கருப்பு சிவப்பு அவர் ஏன் குறிப்பிட்ட அளவுக்கு அந்த சைக்கிளை மட்டும் ஏன் பயன்படுத்தணும், வேறு சைக்கிளை பயன்படுத்தியிருக்கக்கூடாது, ஆக அவர் திமுகவுக்கு தான் அந்த வேலை செய்ய சொல்கிறார், திமுகவுக்கு தான் தன்னுடைய ஆதரவை பயன்படுத்தி கொண்டது. அப்படி பேசி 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 தொடர்ச்சியாக ஓட்டு போடுற வரைக்கும் அவர் ஓட்டு போட்டு அன்றைக்கி மாலை வரைக்கும் அதை பேசிக்கிட்டே இருந்தார், முடிச்சுக்கிட்டே இருந்தது. விளம்பரம் திரும்ப திரும்ப மக்களுக்கு போய் சென்றடையணும். எவ்வளோ சாதகமாக பயன்படுத்தினாங்க பாருங்கள். ஆனால் இப்பொழுது இந்த மைக் சின்னத்தை வந்து போட்டு மைக்கை தான் கையில் எடுக்கட்டுமா, தேர்தல் நேரத்தில் இந்த மைக்கை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம். Seeman ஊர் ஊராக கையில் வச்சு பேசிட்டு வர அதே சின்னத்தை கையில் எடுத்து வச்சு பேசும் அந்த இதை தான் போட்டிருக்கிறார் அவர். இது பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. இந்த ஊடகம், அதே அந்த குடும்ப ஊடகம் என்ன எதுக்குன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் பேசலைன்னா, அப்போ அந்த எரிதடி மாலா அப்படின்னு ஐயா Stalin ஊர் ஊராக போய் சொல்லிட்டு வர்றாருல சில வசனம். அவர் மோடிக்கு சொல்கிறாரு, எடப்பாடிக்கு சொல்கிறாரு, எதிர்கட்சிங்களுக்கு சொல்கிறாரு, எரிதடி மாலா ஃபேனை கொஞ்சம் போடு கூலா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பசங்க. அந்த மாதிரி எரியுதடி மாலா அப்படின்ற மாதிரி நேற்றுலேருந்து கமுக்கமாக உக்காந்துட்டு இருக்கிறாங்க. இதே அவர்களுக்கு சார்பாக ஏதாவது ஒரு விஷயம் செய்துக்கிட்டு இருந்தாக்கா இந்நேரம் ஊடகம் வந்து அந்த மொத்தமாக அதிர்ந்திருக்கும். தமிழ்நாடு முழுக்க அதை தாண்டி வேறு பேச்சே இருந்திருக்காது. ஆனால் அதை இக்னோர் பண்ணிட்டு போங்க, கடந்து போங்க அப்படின்ற மாதிரி விட்டு, ஏன்னா அதை பற்றி பேசினா சீமானுக்கு ப்ரொமோஷன் போயிடும் அப்படின்றதுக்காக. ஆனால் அதுக்கு மாறாக என்ன நடந்திருக்குன்னா, சமூக ஊடகங்கள் இது பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்துருக்குது. இது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி இருக்குது. ஆமாம், இந்த நேரத்தில் வேண்டும் என்று தான் விஜய் வந்து இந்த மாதிரி செய்திருக்கிறார். இப்போ இதை தாண்டி இன்னொரு அரசியல் இதுக்குள்ளே வருது. என்னென்னா, தேர்தலின் போது கடந்த முறை மாதிரி சைக்கிளில் போயிட்டு அவர் ஓட்டு போகிறதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் நேற்றுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ஏன் அதை செய்தார் விஜய்? மைக்குக்கு ஆதரவு கேட்டதாக அமைந்து விட்டதே, அவர் naam tamilar கட்சிக்கு வேலை செய்கிறார்களா அப்படின்ற அந்த கோபம் மோடி அவர்களுக்குமே இருக்கிறது. இப்படிலாம் சொல்லி விஜயை வந்து நெருக்குவாங்க. ஏன்னா naam tamilar கட்சின்னா உங்களுக்கு இதுக்கு பிடிக்காது யாருக்குமே, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் பிடிக்காது. திமுகவுக்கு பிடிக்கல அதனால் அப்படின்னு சொன்னாக்கா எடுபடாதுன்றதால மோடிக்கு பிடிக்கல, பாஜகவுக்கு பிடிக்கல, நீங்கள் பகையை சம்பாரிச்சிக்காதீங்க விஜய், நீங்கள் கட்சி தொடங்கி பிரச்சாரம் பண்ணுறப்ப நீங்கள் பண்ணிக்குங்க, அது வேற. இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக எதனா ஒன்று சைக்கிளில் பழையபடி கருப்பு சிவப்பு போட்ட அந்த வண்டியில் போகிற மாதிரி நீங்கள் போங்க, இல்லைனாக்கா ஜென்ரலாக எதனா ஒன்று மாற்றி பண்ணுங்க அப்படின்னு திமுக ஆதரவு தரப்பும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தரப்பும் ஒரு ஆலோசனை நெருக்கடி அழுத்தம்னு சொல்லுவாங்க. இது வழக்கமாக எல்லாம் செய்கிறது தான் இது. இப்போ இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சி பேசாட்டி போனாலும் இது ஒரு அரசியல் ஆக்கணும். அப்போ தான் விஜய் பயப்படுவார். அது பேரை சொன்னால் தானே உங்களுக்கு பயப்படுவாங்க. இன்றைக்கி தேதிக்கு அங்கே தானே இருக்குது மொத்தமே, இடி மற்றது அது இது எல்லாம் அங்கே தானே இருக்குது. அதனால் திமுக தரப்பு அந்த அழுத்தத்தை கொடுக்குது. இல்லை இல்லை, நான் வந்து Seeman கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கலை, இந்த பாருங்கள் ஓட்டு போடுறப்ப நாளைக்கு நான் கட்சி ஆரம்பிக்கிறது வேறு விஷயம், இன்றைக்கி நான் கருப்பு சிவப்பு வண்டியில் போகிறேன் அல்லது வேறு ஏதோ ஒரு வண்டியில் போகிறேன், பொதுவாக ஏதோ ஒரு அரசியல் சாயம் அப்படின்னு காட்டுற அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அவருக்கு. அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு தெரியல நமக்கு. கட்சி தொடங்கணும்னு முடிவு பண்ணிட்டோன்னே இதுக்கு மேலே இன்னொருத்தருக்கு வந்து போய் ஒரு பிராண்ட் பண்ணுற வேலையை அவர் செய்ய மாட்டார். இதை மட்டும் ஏன் செய்தார் அப்படின்னா, Seeman மேலே ஏதோ ஒரு சில ஒரு பற்று அவருக்கு இருக்கிறது. நெருக்கடி காலத்தில் குரல் கொடுத்ததுக்கான நன்றி விசுவாசமாக கூட இருக்கலாம். இல்லை இந்த ஒரு முறை நேரடியாக அங்கே போகட்டும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இதுக்கு பின்னாடி இது வந்து சாதகம் பாதகம்னு ரெண்டு பார்க்கணும். இந்த விளம்பரம் இப்போ இந்த நேரத்துக்கு வந்தது மட்டும் naam tamilar கட்சிக்கு சாதகமான விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். பாதகமாக இல்லையா அதெல்லாம் வந்து அப்புறமா தேர்தலுக்கு பிறகு ஒரு நாள் நம்ம பேசுவோம். ஆக இதுக்குள்ளார இவ்வளவு நெருக்கடி இருக்கிறது. இப்போ படத்துக்கான நெருக்கடி, அரசியல் ரீதியான ஒரு நெருக்கடி அவருக்கு. அது இல்லாமல் இந்த நேரத்தில் ஏன் இப்படி கொடுத்தாருங்க அப்படின்றதுக்கு ஒரு காரணம் பாரதிய ஜனதா கட்சி பேரை சொல்லி அவங்க பேசுகிறாங்க அப்படின்றதுக்கு ஒன்று. நீண்ட காலத்துக்கு முன்பாக ஒட்டுமொத்த ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து டெல்லியில் வந்து பாஜக தரப்பை போய் மோடியை சந்தித்தாங்க, பேசினாங்க.
இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் வந்து சீமானை ப்ரொமோட் பண்ணுறது ஜிக்கு பிடிக்கல, கவனமாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி பேசின அந்த தகவல் அதே ஊடக தரப்புலேருந்து ஒருத்தர் சீமானுக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு பிறகு வந்த உடனே சொன்னதாக சொன்ன அந்த விஷயமும் நமக்கு தெரியும். இதில் தொடக்கத்துலேருந்தே அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே Seeman வந்துடக்கூடாது, வேறு யார் வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா எல்லாருமே ஊழலில் சேர்ந்து கை நிறைய பணம் வச்சுருக்காங்க, அவங்கள அதை சொல்லி மிரட்டி எப்படி வேணாலும் பணியை வச்சிடலாம். தனித்த சிந்தனையோடு இருக்கக்கூடிய மாற்று அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சீமானுக்கு ஒரு அதிகாரம்னு வந்துச்சுன்னா நமக்கு குடைச்சலாக இருக்கும் அப்படின்றது பெரிய அளவில் அவங்க திட்டம் போட்டு வச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் நீண்ட காலத்துக்கு முன்பாகவே சீமானை ப்ரொமோட் பண்ணாதீங்க, இப்போ வேறு வழியில் தான் ஊடகங்கள்லாம் எடுக்குது. Seeman வந்து பேட்டி கொடுத்தாக்கா அவர் பேசினார்னா அந்த விஷயங்கள்லாம் பேசினா மக்கள் அதிகமாக பெரிய அளவில் பார்க்குறாங்க, நமக்கு வந்து வியூவர்ஸ் வந்து வருது, பார்வையாளர்கள் மத்தியில் பெரிய முன்னெடுப்பு இருக்கிறது ஊடகத்துக்குன்னு போடுறாங்க. ஆனால் இது இப்போ சமீபமாக தான், அதுக்கு முந்தின காலகட்டம் ஒரு பெரிய இருட்டடிப்பு இருந்தது சீமானுக்கு. காரணம் டெல்லியிலேயே இப்படியாக ஒரு முடிவெல்லாம் இருந்தது. அதை ஒட்டி இப்போ வந்து பார்க்குறப்ப அதை சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ளே விஜய்க்கு நெருக்கடி பாரு, வந்து அவரே விரும்பலை, மோடிஜியே விரும்பாத கட்சியை நீங்கள் ஆதரிக்கலாமா அப்படின்லாம் நான் கிளப்பி இருக்கிறாங்க நேற்றுலேருந்து. இது எந்த அளவுக்கு பலன் தரும், விஜய் இதற்கெல்லாம் பணிவாரா அப்படின்லாம் தெரியல. அவருக்கென்று ஒரு அரசியல், அந்த அரசியலுக்காக எழுதப்பட்ட அந்த பாட்டு விரைவில் நான் மக்களை நோக்கி போகிறோம், மைக்கில் கையில் எடுக்கிறேன், பிரச்சாரமாக நான் போக போகிறோம் 2026 தேர்தலுக்கு. அந்த தேர்தல் naam tamilar கட்சிக்கும் விஜயினுடைய அந்த கட்சிக்கும் சரியாக இருக்குமா, நட்பாக இருக்குமா இல்லையா, கூட்டணியாக இருப்பாங்களா இல்லையா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் பொறுத்து, அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்றதை பொறுத்து ரெண்டு பேரும் எதிர் எதிர் பிரச்சாரம் கூட பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தன்னை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லை, இல்லைன்ற பட்சத்தில் நான் என்ன நிலைநிறுத்திக்கணும், அவங்க அவங்கள நிலைநிறுத்திக்கணுன்றப்ப விமர்சனங்களுக்கு மத்தியில் தான் பயணமாகணும். அதெல்லாம் வேறு கட்டம் பின்னாடி. ஆக இன்றைக்கி 2 நாளாக போயிட்டுருக்கிற விஷயம் நடிகர் விஜய்க்கு வந்து சாதகமும் பாதகமும் நேற்று வெளியிட்ட அந்த ஒரு விஷயத்திலே அவருக்கு வந்து சூழ்ந்திருக்கிறது. சாதகம் என்பது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய சாதகமாக மாறி இருக்கிறது அவருடைய கட்சி தரப்பில், பொதுமக்கள் மத்தியிலையும். பாதகம் என்பது நடிகர் விஜய்க்கு தேர்தல் வாக்கு போடுற அன்னைக்கு வரைக்கும் ஒரு நெருக்கடி இருக்கும் ஆளுங்கட்சி தரப்புலேருந்து. அது டெல்லி ஆளுங்கட்சியா இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியா அப்படின்றது நம்ம சொல்ல தேவையில்லை. ஒரு சின்ன சைக்கிளில் போகிறது மட்டுமே ஒரு பெரிய அளவில் தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்ட கும்பல் இந்த கும்பல். இப்போ இந்த மாதிரி நம்ம அமைஞ்சு போனதை விட மாட்டாங்க, அதை மடமாற்ற பார்ப்பாங்க. சில விஷயங்கள் நடக்கலாம். அது விஜய் அவருடைய முடிவை பொறுத்து தான் இருக்கிறது. ஓரிரு நாட்களில் அது தெரிஞ்சிடும். எது எப்படி இருந்தாலும் நேற்று பயன்படுத்திய அந்த மைக் விளம்பரம், அந்த பாடல் வரி சாதகமான ஒன்று என்பதில் மாற்று கருத்து இல்லை. விரிவாக பின்னாடி தேர்தல் முடிஞ்சோன்னு ஒரு கட்டத்தில் நம்ம அலசுவோம். நன்றி, வணக்கம்.
அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றால் யாரை வெறுக்கிறீர்களோ அவருடைய ஆட்சியின் கீழே வாழ நேரிடும். எங்களுக்கு வாக்களியுங்கள்,
எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
நாங்கள் உங்கள் ஓட்டுக்கானவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள். போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம் அடிப்படை அமைப்பு,
அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.